இருக்குது. எவ்வளவு பெரிய கவிஞர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு சில நுட்பங்களை கொடுத்திருந்தான். ஒரு மனிதனுடைய காலின் கெண்டை காலை பார்த்து வம்சங்களை சொல்லுவார்கள். இந்த அறிவு இன்றைக்கு யாரிடத்தில் இருக்கிறது? வஹ்ஷி புகாரில் இருக்குது. ஒரு ஆளுடைய காலை பார்த்து உங்களோட வாப்ப இவர்தானே, உங்களோட வாப்பட வாப்ப இவர்தானே என்று பரம்பரையையே சொல்லி முடித்தாராம். பத்ர் யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளவு பார்க்க இரண்டு பேர்களை அனுப்புகிறார்கள். அங்கே சில ஒட்டகங்கள் விட்டை போட்டிருக்கிறது, மலம் கழித்திருக்கிறது. அபூ சுஃபியான் மலம் கழித்த அந்த மலத்தை உடைத்து அதனுடைய ஈச்சம்பழ கொட்டையை பார்த்து என்ன சொன்னார்? யூகமாக சொல்லல்ல, வல்லாஹி இன்னஹு லயத்ரிப், அல்லாஹ் மீது சத்தியமாக இது மதீனாவுடைய ஒட்டகம். அவ்வளவு பெரிய நுட்பம். கவிதையுடைய காலம். குர்ஆனை அல்லாஹ் இறக்கி காட்டினான். இன்னும் குர்ஆன் சவால் விடுது, கொண்டு வா, குர்ஆனை போல ஒரு ஆயத்தை கொண்டு வா. ஆயாத்துஹு குல்லமா காலா முதா ஜுததுன், காலங்கள் புதிதாக புதிதாக குர்ஆனுடைய ஆயத்துக்களும் புதிதாகிக் கொண்டே இருக்கும். அற்புதம். உலகத்தில் ஆகப்பெரிய அற்புதம் என்றால் இந்த குர்ஆன் ஷரீஃப் தான். இந்த குர்ஆனை அல்லாஹ் பாதுகாத்தான், இதுவரைக்கும் பாதுகாத்திருக்கிறான். உசூல்ல குர்ஆனுடைய வரலாற்று பின்னணியை இமாம்கள் எழுதுகிறார்கள். குர்ஆன் ஆரம்ப காலத்தில் இறங்கியது. அது ஒரே முஸ்ஹஃபாக குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படல. நபியுடைய காலத்தில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஈச்சம் மட்டைகளிலும் ஓலைகளிலும் பலகைகளிலும் தான் அந்த குர்ஆன் எழுதப்பட்டிருந்தது. குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுவார்கள். குத்தாபுல் வஹி, குர்ஆனை எழுதக்கூடியவர்கள் எழுதினார்கள். சஹாபாக்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. நபி அவர்கள் ஹதீஸையும் சொல்லுகிறார்கள், குர்ஆனுடைய ஆயத்தும் இறங்குது. நபி அவர்கள் பயந்தார்கள், நான் சொல்லும் ஹதீஸை குர்ஆன் என்று மாற்றி எழுதிவிடுவார்களோ, மக்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் மாற்றி விளங்கிக் கொள்வார்களோ. உடனே சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், லா தக்துபு அன்னி, நான் எழுதும் நான் சொல்லும் எந்த ஒரு ஹதீஸையும் எழுத வேண்டாம் என்றார்கள். தற்கால தடை விதித்தார்கள். மன் கதப அன்னி ஷைஅன் ஃபல்யம்ஹு, என்னை தொட்டும் யாராவது ஹதீஸ் எழுதியிருந்தால் அதனை அழித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஏன்? குர்ஆனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அபூ ஷா யமனிலிருந்து வந்தார். அவர் வந்து குர்ஆனை எழுதி கேட்டார், ஹதீஸை எழுதி கேட்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், உக்துபு லி அபீ ஷா, அபூ ஷா கேட்கிறார், என்னுடைய ஹதீஸை எழுதி கொடுங்கள் என்று தடை நீக்கம் செய்தார்கள். அப்பொழுது குர்ஆன் ஓர் அளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருந்தது. அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான்.